கார்த்திக், கேள்வியை முன்பே முன் வச்சு தொடருங்க.
இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சாதனமும் இல்லை. 2016 முத முதலாக போட்டி போட்டோம். அப்போ வந்து ஐயா விஜயகாந்த் தலைமையில் மக்களை கூட்டணி அப்படின்னு பெரிய அணி அமைச்சாங்க. அந்த தேர்தல் காலத்தில் மக்கள் 1.1 விழுக்காடு வாக்களை கொடுத்தாங்க. அதே போல் 2019 ஐயா கமலஹாசன் வந்தாங்க. கமலஹாசனை விட நாங்கள் அதிகப்படியாக வாக்களை தான் பெற்றோம். அதனால் விஜயோட வருகை வந்து எங்களுக்கு சிக்கல் இல்லை. ஏன்னா வந்து எங்களுக்கு விழக்கூடிய வாக்குகள் வந்து அரசியல்படுத்தப்பட்ட வாக்கு, மாற்று அரசியல் முழக்கத்துக்காக விழக்கூடிய வாக்கு, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவங்களோட வாக்கு. அதனால் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. நாங்கள் அவங்கள வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். அவங்களுக்கு ஒரு நெருக்கடி வருதுன்னா நாங்கள் குரல் எழுப்புறோம். ஆனால் இதில் யார் பதறான்னு பார்த்தீங்கன்னா திமுக தான் பதறுது. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் ரஜினிகாந்த் வந்து கட்சி தொடங்க போகிறேன் அப்படின்னு அறிவிக்கிறார் 2018 இந்த காலகட்டத்தில். அன்னைக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து பாஜகவோட பின்புலத்தில் வந்தார். அந்த ரஜினிகாந்த் வந்தப்போ திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் யாருமே விமர்சிக்கல. இன்னும் சொல்லப்போனால் முரசொலியில் ஒரே ஒரு கட்டுரை வருது. கட்டுரை ரஜினிகாந்த் மறைமுகமாக விமர்சிச்சு அடுத்த நாள் அந்த கட்டத்துலேருந்து பின்வாங்குறாங்க. ரஜினிகாந்த் வந்து பாஜகவோட பின்புலத்தில் வந்தப்ப விமர்சிக்கல. அதுக்கு பிறகு கமலஹாசன் வர்றாரு. இந்த நிலத்தில் வந்து நீதி கட்சினா பார்ப்பனர் அல்லாத அரசியல். அதே போல் வந்து திராவிட கழகம் இன்னைக்கு வரைக்கும் பார்ப்பனர் அல்லாத கட்சி தான். இன்னைக்கு வரைக்கும் திமுகவோட அமைச்சரவை வந்து பார்ப்பனர் அல்லாத அமைச்சரவை தான். ராஜாஜிக்கு பிறகு கட்சி தொடங்கிய பார்ப்பனர்னா ஐயா கமலஹாசன். அந்த கோணத்தில் கூட ஐயா கமலஹாசனை வந்து திமுக விமர்சிக்கல. அப்படி இருக்கிற பட்சத்தில் விஜய் வந்து கொள்கை, கோட்பாடு, கொடிக்கான விளக்கம் எதையுமே சொல்லலை. முந்திக் கொண்டு திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள்,
ஆனால் கமல் அதுக்கு முன்னாடியெல்லாம் பெரியார் திடல் வரைக்கும் வந்து நிறைய பேசி அவர் ஒரு சமூக நீதி கருத்தை இல்லாத பகுத்தறிவாளராக தன்னை வெளிப்படுத்திக்கிட்டவர் தானே.
நான் அதை கேட்குறேன் என்னன்னா, அதான் இங்கே என்னன்னா, இப்படி வந்து ரஜினிகாந்துக்கு கமலஹாசனுக்கு வெளிப்படுத்தாத எதிர்ப்பை விஜய்க்கு ஏன் திமுக தெரிவிக்குது? திமுகவை சேர்ந்த யாரோ இல்லை, திமுகவை சேர்ந்த அமைச்சர் தாமோ அன்பரசன், அமைச்சர் மூர்த்தி, RS பாரதின்னு எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போ தேவை என்ன? இதில் என்னன்னா, இங்கே யார் வந்து மாற்று அப்படின்னு கிளம்புனாலும் உடனடியாக முத்திரை குத்தப்படும். பாஜகவோட பி டீம் சங்கி அப்படின்னு குத்துவாங்க. இதே திமுகவோட கூட்டணி இந்தியா கூட்டணியில் வந்து உத்தவ் தாக்கரே இருக்காரு. இந்துத்துவா வந்து என் ரத்தத்தில் ஊறி கிடக்கு, சாவர்கரின் கடவுள் என்று முழங்கக்கூடிய உத்தவ் தாக்கரே. அந்த உத்தவ் தாக்கரே இவங்களுக்கு சங்கியா பட மாட்டாங்க. கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிச்சுக்குது. இவர் அவர் சங்கிங்கிறாங்க, அவரை இவர் சங்கிங்கிறாங்க. இன்றைய காங்கிரஸ் நாளைய பாரதிய ஜனதா அப்படின்னு பினராயி விஜயன் குற்றம் சுமத்துறாரு. அங்கே மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் பாஜக ஏஜென்ட்டுங்கிறாங்க.
தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க.
வர வர அப்படி வர்றேன். இப்படி இவங்க கூட்டணிக்குள்ளே ஏகப்பட்ட குளறுபடி இருக்கு. ஆனால் எல்லாரையும் சங்கின்னு முத்திரை குத்துறது. இயக்குனர் ரஞ்சித் வந்து திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுறாரு. ஓட்டு போட்டு 5 நாள் கழிச்சு அவரை சங்கிங்கிறாங்க. அப்படி விஜயை நோக்கி இந்த சங்கி பாஜக பி டீம்னு முத்திரை குத்த தொடங்கிய பிறகு, இல்லை நான் வந்து வலதுசாரி இல்லை இடதுசாரி, பாஜகவுக்கு எதிரான அரசியலை தான் முன்வைக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லத்தான் அவர் வந்து அங்கே பெரியார் சிலைக்கு பெரியார் திடலுக்கே மாலை போட்டிருக்காரு. அது யாருக்கு வச்ச நெருக்கடி, கொடுத்த நெருக்கடினா திராவிட தரப்புக்கு. அதில் நாம் தமிழர் கட்சி ஒன்றும் இல்லை. அவர் பெரியாரை ஏற்பதும் கொண்டாடுவதும் அவரோட விருப்பம், உரிமை, அந்த கட்சியோட நிலைப்பாடு.
ஏன் நாம் தமிழரை நோக்கி அந்த கேள்வி வருதுன்னா, என் தம்பியோட கூட்டணி வைக்க நான் தயாராக இருக்கிறேன், நான் முன்னாடி கட்சி ஆரம்பித்தேன், அவர் தான் முடிவு சொல்லணும் அப்படின்லாம் நிறைய கூட்டணிக்கான இல்லை சமிக்கைகளை தெரிவிச்சுக்கிட்டே வந்தார். அப்போ அவருடைய இந்த அரசியல் இப்போ கொள்கை பிரகடனத்தை அறிவிக்க போகிறார் மாநாட்டில். இப்போ திராவிட அரசியல் நோக்கி தான் அவர் போகிறாருங்கிறத லேசாக அப்படி கோடிட்டு காட்டியிருக்கிறது.
இல்லை, இதில் வந்து நாங்கள் தெளிவாக ஒன்றே ஒன்று சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் தத்துவம் கோட்பாடு மிக தெளிவானது. தமிழ் தேசியங்கிற தத்துவத்தை வச்சு இந்த தேர்தல் களத்தில் நாங்கள் 4 பொதுத்தேர்தலை கடந்து வந்திருக்கோம். 14 15 ஆண்டா களத்தை நிற்கிறோம். எங்கள் தலைமையை ஏற்று எங்கள் தத்துவத்தை ஏற்று ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அது குறித்து நாங்கள் ஏற்பது குறித்து நாங்கள் பரிசீலனை பண்ணுவோம், ஆலோசனை பண்ணுவோம். இல்லைன்னா எப்போதும் போல் நாங்கள் தனிச்சு போட்டுவிட தயாராக இருக்கோம். இது ஒரு பக்கம். இதில் வந்து பெரியார் சிலைக்கு மாலை போட்டாருங்கிறதுனாலேயே திராவிட கோட்பாட்டை ஏற்றுக்கிட்டாருன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் பெரியார் சிலைக்கு மாலை போடாத கட்சியே கிடையாது. விஜயகாந்த் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பேர் வச்சார், அந்த பேரே முரண். அதே போல் ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து திராவிடம்னு கேட்டால் தெரியாதுன்னாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே பெரியாருக்கு மாலை போட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் 2020 பாஜகவோட மாநில தலைவராக இருந்த எல் முருகன் அவர்கள் வந்து நான் பெரியாரை நாங்கள் வாழ்த்துறோம், அவரோட கடல் மறுப்பு கோட்பாட்டில் நாங்கள் உடன்பாடு இல்லை, மற்றபடி நாங்கள் சமூக நீதிக்காக பேசுகிறோம் அப்படின்னாங்க. அப்படி பெரியாராக இருக்கட்டும், காமராசராக இருக்கட்டும், இல்லை வந்து அம்பேத்கர் இருக்கட்டும், இவங்களெல்லாம் எல்லாருமே கொண்டாடுறாங்க.
சீமானும் என்னுடைய வழிகாட்டின்னு சொல்லியிருக்கார்.
காமராசரை வந்து உயிரோடு கொளுத்த பார்த்த இயக்கம் RSS. அந்த RSSோட குழந்தை பாரதிய ஜனதா. அந்த பாஜக காமராசர் ஆட்சி அமைப்புங்குது. அம்பேத்கர் இந்துவா பிறந்துட்டேன், இந்துவா இறக்க மாட்டேன்னாரு. அந்த அம்பேத்கரை இந்துத்துவ அம்பேத்கர்னு சங் பரிவார் கூட்டமும் பாஜக கொண்டாடுது. இவங்கெல்லாம் பொது தலைவர்கள், எல்லாரும் தூக்கி பிடிப்பாங்க. ஆனால் அவங்களோட கோட்பாடு இருக்காங்களா தான் கேள்வி. அடிப்படை என்னன்னா, இது வந்து ஒரு பிம்ப அரசியல், உருவ வழிபாடு. இப்போ பர்மாவிலையும் ஈழத்துலையும் இனக்கொலை. ஆனால் அங்கே இனக்கொலை செஞ்சது யாருன்னு பார்த்தா பௌத்தர்கள். பௌத்தத்தோட கோட்பாடு என்னன்னா அன்பு, இரக்கம், அகிம்சை, கருணை, மனிதாபிமானம், மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை கூடாது, அன்பே போதிக்கணும், ஆசையை துன்பத்துக்காரங்கிறத. ஆனால் மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை கொண்டு தான் ராஜபக்ஷ மக்களை கொண்டு குவிச்சான். அப்போ அவன் பௌத்தங்கிற அடிப்படை அடிபட்டு போகுது. அவன் வந்து புத்தனை வழிபாடு செய்றான், ஆனால் புத்தனை கோட்பாடு இருக்கல. அப்படி இங்கே திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமுமே பெரியாரோட கோட்பாடை ஏற்கல. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், பெரியார் வந்து உன் சாஸ்திரத்தை விட, உன் சம்பிரதாயத்தை விட, உன் வெங்காயம் விளக்கமத்தை விட, உன் முன்னோர்களை விட உன் சுயறிவு பெருசுன்னார். ஆனால் இங்கே ஐயா வீரமணி என்ன சொல்கிறாங்க, சொந்த புத்தி தேவையில்லை, பெரியார் தந்த புத்தி ஒன்றே போதுங்கிறாங்க.
அந்த தந்தை புத்தின்னா பகுத்தறியறது, நானே சொல்வதாக இருந்தாலும் சொன்னதாக இருந்தாலும் பகுத்து ஆராயின்கிறார்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, புத்தர் எப்படி மதமாக மாற்றப்பட்டாரோ அதே போல பெரியார் அறிவிக்கப்படாத ஒரு மதமாக மாற்றப்படுறார். அப்போ இங்கே பெரியார்ஸ் இல்லை, பெரியார் ரிலீஜன்ஸ் தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஐயா சொன்னாங்க, பெரியாரை மீறி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாதுன்னு. 1949லேருந்து 1967 வரைக்கும் பெரியாரை மீறி அரசியல் தான் அண்ணா பண்ணார். இன்னும் சொல்ல போனால் பெரியார் மீது மானநஷ்ட வழக்கு போட்டு அண்ணா நீதிமன்றத்துக்கு இழுத்த வரலாறும் உண்டு.
ஆனால் அப்படி இருந்த அண்ணா ஆட்சி அமைச்சோன்னே ஆட்சி அவருக்கு தானே காணிக்கை செலுத்துறேன்னு சொன்னார்.
இங்க அது பிறகு பெரியார், அதை வர்றேன், நான் என்ன சொல்றேன், பெரியாரை மீறி பெரியாரை எதிர்த்து தான் அண்ணா ஆட்சியை பிடிச்சார்.
அது தற்காலிக ஏற்பாடுன்னு கூட சொன்னாங்கல்ல, அது ஒரு ஏற்பாடு. அந்த ரெண்டு பக்கம் கடுமையான விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு, இருதரப்புல இருந்துச்சு.
அது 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 வரலாறு. அதே போல 99 தொடங்கி 2004 வரைக்கும் பாஜக கூட்டணி இருந்தது இதே திமுக.
வந்துடும் ஒன்று.
பாஜக கூட்டணி இருந்த காலத்தில் ஐயா கருணாநிதி கேட்குறாங்க, நீங்க வந்து பெரியார் அண்ணாவோட கோட்பாடை ஏற்றுக்கொண்டவங்க, நீங்க எப்படி பாஜக போனீங்க?
சரி, நம்ம அதுக்குள்ள நிறைய போக வேண்டாம்.
வர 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 ஒரு வந்துடுறேன், ஒரே ஒரு செய்தி அதை சொல்றாரு.
இல்லை நம்ம விஜய் நோக்கி வந்துடும்.
நாங்கள் கட்சி நடத்துகிறோம், கட்சியை காப்பாற்றணும், ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கோட்பாடுகளை பற்றி பேசலை.
இல்லை, குறைந்தபட்ச பொது செயல் திட்டம்லாம் வச்சிருந்தாங்க, அதை கொண்டு தான் அந்த கூட்டணியெல்லாம் இருந்துச்சு.
அப்போ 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 அது வேற, அது வேற, அதுலேயே குதர்க்கம் இருக்கு.
நம்ம அதை கடந்து இன்னைக்கு வந்துருவோம். விஜய்க்கு வந்துருங்க, விஜய்க்கு வந்துருங்க.
நான் சொல்கிறேன், அதாவது பெரியார் இல்லாமல் தமிழ்நாட்டில் அரசு செய்ய முடியாதுங்கிறது
இல்லை இல்லை, நீங்கள் ஏன்னா திமுகவே தொடர்ந்து சொல்கிறப்ப திமுகலேருந்து பதில் சொல்கிறதுக்கு ஒருத்தர் வேணுங்க. இல்லை, அதனால அது இல்லை இல்லை, அதை நாளைக்கு சொல்கிறதுங்கிறது வேண்டாம், இன்னைக்கே அதை பேசிடலாம்.
நாளைக்கு சொல்லுவாங்க.
நீ விஜயை நோக்கி வந்துருங்க. சில கருத்துக்களை முன் வச்சிங்க, நானுமே அதை மறுத்துட்டேன்.
இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேன்.
திரும்ப நான் ரொம்ப மறுக்கிறேன்னு வச்சிங்களேன், என்ன திமுகன்றீங்க, அதுக்காக தான் இன்னைக்கு வந்துருங்க.
இதில் வந்து அதில் சரி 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 நான் இன்னொன்று கேட்குறேன். இதில் வந்து நாங்கள் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் 50 ஆண்டுகள திராவிட ஆட்சி ஊழல் ஆட்சிங்கிறோம். ஆனால் இந்த கருத்தில் வந்து தமிழக வெற்றி கழகம் முரண்படும் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அவங்க எம்ஜிஆர் ஆட்சியை வந்து காட்டுறாங்க, அவரோட கொடி பாடலை வந்து எம்ஜிஆரையும் அண்ணாவையும் காட்டுறாங்க. இல்லை அண்ணாவோட ஆட்சிங்கிறது குறுகிய காலகட்டம்னா கூட அண்ணாவோட ஆட்சி காலத்தை கீழ்மணி படுகொலை நடந்திருக்கு, அவர் ஆட்சி காலத்தை லாட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் எம்ஜிஆர் ஆட்சியை மதிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி தான். தனிப்பட்ட முறையில் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்காரு, ஈழத்துக்கு பங்களிப்பு செஞ்சார். அதை தாண்டி எம்ஜிஆர் ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சி தான். அவர் ஆட்சியில் விவசாயிகள் மேலே துப்பாக்கி சூடு, மீனவர்கள் மேலே துப்பாக்கி சூடு அப்படின்னு பல கொடுமைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கு. அப்போ அது குறித்து என்ன சொல்ல போகிறாங்க?
இல்லை, அதையெல்லாம் சரி, அதையெல்லாம் கடந்து பார்க்கின்ற பொழுது
இப்போ அண்ணாவை ஏற்றுக்கொண்டவங்க, அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணாவை ஏற்றுக்கொண்டவங்க அண்ணாவோட திராவிட கோட்பாடை இருப்பாங்களா? பெரியார் ஏற்றுக்கொண்டாங்கன்னா பெரியார் சொல்கிற திராவிடர் தமிழ்ங்கிறது ஒரு மொழி தான், திராவிடங்கிறத இனம்ங்கிறத ஏற்பாங்களா? அப்போ இன்னமும் அவங்க தெளிவுபடுத்த வேண்டிய நிறைய இருக்குது.
அதுக்கு இன்னும் நாளும் இருக்குது, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே நாளும் இருக்குது. அதுக்குள்ளே அவங்க அந்த மாநாட்டில் கூட சொல்லிடுவாங்க. அதே நேரத்தில் இந்த திராவிட இயக்கம்னு சொல்கிறப்ப இன்றைக்கு இந்தியாவோடு பல மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நீடித்த நிலத்தை வளர்ச்சி குறித்தெல்லாம் நிதி ஆயோக் குறித்த அந்த அறிவிப்புகள் எல்லாம் தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்குது. தேசிய சராசரியை கடந்து அதையும் அதுக்கு மேலே வளர்ச்சியை பெற்றிருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இந்த 50 ஆண்டு காலம் இன்றைக்கி அதிக மருத்துவமனைகள் இருக்கிறது, கல்வியில் உள்கட்டமைப்பு, தொழிற்சாலைகள் அதிகமாக வந்து முதலீடு செய்கின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஒரு வெளி நாடுகள்லேருந்து மீண்டும் மீண்டும் தொழிலை விரிவாக்குறதுக்கு தொழில் முதலீடு வருதுன்னா சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குது, இல்லை இந்த மாநிலம் அமைதியாக இருக்குது, அதுக்கான உகந்த சூழல் இருக்குங்கிறதுனால தான் வரும். இதெல்லாம் இந்த 50 ஆண்டு வளர்ச்சியை காட்டுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம தொடர்ந்து பேசுவோம். கார்த்தி, ரொம்ப நேரமாக ஒரு விஜய்க்கென்று ஒரு வாக்கு வங்கி வரப்போகுது, அதை தான் இந்த தேர்தல் வர 2026 நிரூபிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப திமுக அல்லது திராவிட இயக்கத்துக்கு எதிரான வாக்குகளும் ஒன்று இருக்குல்ல, அதில் பிளவுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பாஜக எதிர்ப்பு வாக்கையும் இவங்க பெறுவாங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, வாக்கு வங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு தேர்தலில் வந்து வாக்காளர்கள் வந்து ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறாங்க. அந்த வாக்குகள் வந்து அந்த கட்சிக்கான சொத்து இல்லை. அடுத்த தேர்தலில் களச்சூழல், தேர்தல் வாக்குறுதி, புறக்காரணிகள் அதை பொறுத்து மாறுபடும்.
ஆனால் நிரந்தரமாக ஒரு வாக்குன்னு இருக்கும்ல, அதிமுக திமுகவுக்கு இருக்கிறது போல காங்கிரஸுக்கு இன்னைக்கு இருக்குல்ல.
அதாவது அந்த கட்சிக்காரங்க வாக்கு தான் நிரந்தரமான வாக்குகள் சொல்லலாம். மற்ற பொறுத்த வரைக்கும் ஆர்கே நகர் சொன்னது போல் ஆர்கே நகரில் வந்து திமுகவுக்கு உறுப்பினர் இருந்த இடத்துல கூட வாக்கு விழாமல் இருந்திருக்கு. அதனால் அதை வச்சு நம்ம மதிப்பிட முடியாது. வரக்கூடிய தேர்தலில் அவர் வைக்கக்கூடிய செயல் திட்டங்கள், கொள்கை கோட்பாடுகள், அவரோட முழக்கங்கள், இதை பொறுத்து தான் வாக்கு செலுத்த முடிவாகும். அதுக்கு முன்னாடி இவங்கள்ட்ட பிரிச்சுட்டு போவாங்க, அவங்கள்ட்ட பிரிச்சுட்டு போவாங்க அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. அது அவர் எப்படி வீரியமாக எடுத்து வைக்கிறாரோ அதை பொறுத்து வாக்குகள் விழும். அப்படி தான் அதை பார்க்கணும். இதில் வந்து எம்ஜிஆரை வந்து திரும்ப திரும்ப பல இடங்களில் மேற்கோள் காட்டுறாங்க. எம்ஜிஆரும் விஜயும் அதே பாணியில் வர்றாரு அப்படின்னு.
இல்லை, விஜயகாந்த் பாணியில் வர்றாருன்னு சொல்லுவாங்க, எம்ஜிஆர் அதிகம் சொல்கிறது அப்படியா?
எம்ஜிஆருக்கும் விஜயகாந்த் எம்ஜிஆர் ஒப்பிட முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் வந்து திராவிட கட்சியோட நீட்சி. முதல்ல வந்து காங்கிரஸ் இருக்கார், அப்புறம் அண்ணாவின் கோட்பாடுகள் இருக்கப்பட்டு திமுக வர்றாரு, திமுக வந்து திமுக பரப்புரை பண்ணுறாரு, அப்புறம் வந்து அன்னைக்கு வந்து சட்டமன்ற மேலவை உறுப்பினராகிறாரு, மொழிப்போரில் பங்கேற்கிறாரு, அப்புறம் நேருவுக்கு கருப்பு காட்டி காட்டி சிறைக்கு போகிறாரு, முதல் வகுப்பில் இருக்கிறாரு, அப்புறம் சட்டமன்ற மேலவை உறுப்பினர் பதவிகளை அவர் ராஜினாமா பண்ணிட்டு சட்டமன்ற உறுப்பினராகிறாரு, சிறு சேமிப்பு துணைத்தலைவர் ஆகிறாரு, பொருளாளர் ஆகிறாரு.
பொருளாளராகவும் இருக்கார்.
இப்படி எல்லாமே ஆன பிறகு 20 ஆண்டுகளாக முடிஞ்சிருது. 20 ஆண்டுகள் அரசியல் அனுபவத்தை எடுத்துக்கொண்டு தான் அதிமுக தனி கட்சி தொடங்குறாரு. எம்ஜிஆர் வந்து இங்கே தோக்கடிக்க முடியாத தலைவங்கிறாங்க. 1980 பாராளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் 40 இடத்துல 30 இடத்துல தோற்று போனார். எம்ஜிஆர் வெற்றி பெற காரணம் வந்து அன்னைக்கு காங்கிரஸ் பிளவுபட்டு இருந்துச்சு. அதே போல் ஆளுங்கட்சியான திமுக மேலே அதிருப்தி, ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, எதிர்கட்சியோட பலவீனம், இதுதான் வெற்றி பெற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. குறுகிய காலகட்டத்தில் கட்சி தொடங்கி ஆட்சி பிடிச்சது யாருன்னா என்டிஆர், என்டி ராமராவ்.
அப்போ
என்டி ராமராவ் 8 மாதத்துல ஆட்சி பிடிச்சார். ஆனால் அதே சமயத்தில் அவர் என்னத்தை முழக்கமாக வச்சார்னா, தொடர்ச்சியாக காங்கிரஸ் வந்து முதலமைச்சர்களை மாற்றுது, அவமதிக்குது, தெலுங்குகளின் தன்மான பிரச்சனைங்கிற முழக்கத்தை முன் வச்சு தான் என்டி ராமராவ் வந்து அங்கே ஆட்சி பிடிச்சார். அப்போ இங்கே வந்து விஜயகாந்தோட விஜயை வெப்படலாம், அப்படி தான் பண்ண முடியுமே ஒழிய எம்ஜிஆர் ஒப்பீடு செய்ய இருக்காது.
இல்லை, அது இன்னொன்று குறிப்பிட்டீங்க, ஆளுங்கட்சி மேலே ஒரு அதிருப்தி, எதிர்கட்சி மேலே குற்றச்சாட்டு, எதிர்கட்சி பலகீனமாக இருக்குது அப்படின்னு. அப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அப்படி தான் இருக்குது. அது விஜய்க்கு சாதகமாக இருக்கும் 2026.
அது அதாவது அது வந்து அவரோட செயல்பாடுகளை பொறுத்து இருக்குது. வரக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க வைக்கக்கூடிய செயல்பாடை பொறுத்து தான் அது அவங்களுக்கு பயன் தருமா இல்லைங்கிறத சொல்ல முடியும்.